முந்தி நாயகனே முன்னார் அந்த முன்பிறந்த கணபதியே சாம்ராசகி சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே பாருமம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், கண்ணபுர நாயகியே நாரணார் தங்கையரே காரணார் சௌந்தரியே ஓடோடி வாருமம்மா. நல்லூர் மாரியரே புற்றாகி ரூபம் கொண்டு முத்தாடும் முத்தையெல்லாம் மாட்டிடவே வந்தவளே. உன் பிள்ளை நான் அழைக்க என் பத்தினியே வாருமம்மா. திருவேற்காட்டினிலே கருணாக ரூபம் கொண்டு, கருணாக ரூபம் கொண்டு வீற்றிருக்கும் மாரியரே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா. வேப்பமது சில கட்டி விதிவளம் வருபவளே பெரிய பாளையம் அமர்ந்த இம்பவானி தாயாரே வாருமம்மா.
சேலமா நகரினிலே வேப்பமர தடினிலே பதியாக தான் எழுந்து ஆரடி ரூபம் கொண்டு குழந்தவரும் தருபவளே என் சேலத்து சமயபுர மாரியரே, உன் மக்களெல்லாம் காத்திருக்க மனமிறங்கி வாடியம்மா. அக்காளும் தங்கையரும் 5 2 7 பேரும் இந்நேர கும்பமது படையளத்தா மனதாராதா உண்டு தாம்பசீர் தீர்த்து விட்டு மக்ககுரேதான் தீர்த்து பிள்ளவரும் தந்திடணும். அக்காளும் தங்கையரும் உலகாளும் மாரியரும் இந்நேர ஜோதியாய் வந்திறங்கி நான் படைக்கும் பூஜைதனை ஏத்திடணும். வெண்கலமா தேரேறி என் வேதவள்ளி நீ வருவ, வெண்கலமா தேரேறி என் வேதவள்ளி நீ வருவ, அண்ணாளதான எண்ணி உன் பிள்ளை முகம் வாடுதடி. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் பார்வதியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு. ஓம் மகமாயி அன்னையே போற்றி. ஓம் மகாசக்தியே போற்றி. ஓம் புற்றாய் எழுந்தவள் போற்றி. வேப்பமரத்தடி பதிகொண்டாய் போற்றி. ஓம் பதியென வளர்ந்தாய் போற்றி. ஓம் சுயமென எழுந்தாய் போற்றி. ஓம் சேலத்து சமயபுரமாரியே போற்றி. என் சிந்தையில் நிலைத்தவள் போற்றி.
நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் மறவேன் போற்றி. எண்ணமதில் எண்ணமதில் நிலைத்தாய் போற்றி. அங்கமதில் அங்கமதில் கலந்தாய் போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையே போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அன்னையே போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அருள்வாய் போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. மகமாயி மகமாயி மகராசி போற்றி. மருளாடி வர வேண்டும் மருளாடி வர வேண்டும் அருள் கோடி தர வேண்டும் போற்றி. என் மகமாயி மகமாயி அன்னையே போற்றி. நித்தமுனை நித்தமுனை நான் தொழுவேன் போற்றி. எஞ்சமதில் நீங்காதில் நீ வாழ்வாய் போற்றி. என் அன்னையே அன்னையே ஆருயிர் தாயே, அன்னையே அன்னையே ஆருயிர் தாயே, மகமாயி மகமாயி வர வேண்டும் நீயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. மகமாயி மகமாயி அன்னையே போற்றி. மகராசி மகராசி அருள் வேண்டும் போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் அருள் வேண்டும் போற்றி. வர வேண்டும் வர வேண்டும் மகமாயி போற்றி. அருள் வேண்டும் அருள் வேண்டும் அன்னையை போற்றி. நீ வேண்டும் நீ வேண்டும் மகமாயி போற்றி. ஜோதி என ஜோதி என வருவாய் போற்றி. ஆதியும் அந்தமும் நீயே போற்றி. மாரியென மாரியென வருவாய் போற்றி. சூழியென நீலியென அருள்வாய் போற்றி. எனையாளும் அன்னையே வர வேண்டும் போற்றி. மாரியென நீலியென வருவாய் போற்றி. சூழியென சூழியென வரம் தருவாய் போற்றி. மாரியென வருவாய் நீலியென வருவாய் சூழியென சூழியென சூட்சமத்தை களைவா அன்னையே அன்னையே வருவாய் போற்றி. அண்டமது நீ பிளந்து வர வேண்டும் போற்றி. அகிலமது உன் பாதம் சரணமே போற்றி. அண்டமதில் நீ பிளந்து வர வேண்டும் போற்றி. அண்டமே உன் பாதம் சரணமே போற்றி. அண்டமது நீ பிளந்து வர வேண்டும் போற்றி. அகிலமே உன் பாதம் சரணமே போற்றி.
பின்னாடி மறைக்காம ஒன் சைடா நின்னுடுங்க. சாமி வரும்போது இப்படி முன்னாடி இந்த பக்கம் வந்துருங்க. வந்துருங்க, இப்படி வந்துருங்க. போங்க. கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி தள்ளி நில்லுங்க. கொஞ்சம் மறைக்காம நில்லுங்க. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உள்ளார தள்ளி நில்லுங்க.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அந்த போட்டோ மட்டும் எடுங்க. சாமி போட்டோ சைடில் வரமாட்டேங்குது. போட்டோ தள்ளி போட்டோ சைடை திருப்பி, சைடை திருப்பி.
கௌதம் கேர் பேக் வாங்க போயிடுச்சா தம்பி?
இங்க அங்க நிக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பு. நிக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியே அனுப்பு. அந்த டேபிள் எடுங்க.